இந்த கருப்பனை கண்டதுமே எப்படியாவது இந்த இரவினிலை கண்டுவிடு. இந்த அமாவாசை இரவினிலே என்னுடைய உதவி இல்லாமல் நீ கடந்துவிட முடியாது அல்லவா? ஏனென்றால் உன்னை சுற்றி இருக்கும் சில விஷயங்கள் உனக்கு புரியாத புதிராக இருக்கும்போது அந்த உண்மையினை வெளிச்சத்திற்கு கொண்டு வர இந்த இரவினை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். உனக்கு உதவி செய்வதற்கும் உனக்கு பேராதரவாக இருப்பதற்கும் உன் உறவான ஆன்மாதான் உனக்கு உதவி செய்து கொண்டு இருக்கின்றார். நான் எத்தனையோ தடவை அதை சொல்லி கொண்டு இருக்கும்போது அதை நம்ப மறுத்து கொண்டு இருக்கின்றாய். இப்பொழுது அவரே நேரடியாக வந்து உனக்காக நான் இருக்கின்றேன் என்ற உண்மையை தெரியப்படுத்தும் தருணம் வந்து விட்டார். உனக்குள்ளே அவர் வந்து உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதை நீ கண்கூடாக புரிய போகும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. என் குழந்தையே, உன்னை சுற்றி யார் எப்படிப்பட்டவர் இருக்கிறார்கள் என்று நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? இப்பொழுது அப்படித்தான் நேர்மறையான எண்ணத்தை நீ மனதில் வைத்து கொண்ட போதும் என்னென்னமோ நடந்து கொண்டு இருக்கின்றது. நீங்கள் விதித்த விதிப்படித்தான் நான் நடந்து கொண்டு இருக்கின்றேன் ஐயனே. ஆனாலும் என்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமல் உன் மனம் கண் கலங்கி கொண்டு இருப்பதை என்னால் உணர முடிகிறது. என் தங்க பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையும் உன் மனதிற்குள் இருக்கின்ற உணர்வுகளையும் புரிந்து கொள்வதற்குத்தானே இந்த ஐயனானவன் உன் இரத்த உறவான ஆன்மாவோடு வந்திருக்கின்றேன். அவர் உனக்காக செய்ய போகும் செயலானது இனி உன் வெற்றியை தீர்மானிக்கும் காரணியாக இங்கு இருந்து கொண்டு இருக்க போகிறது. நீ நினைக்கின்ற செயலை நீ நினைத்து முடிப்பதற்கு உள்ளதாகவே உன் தேவைகளை புரிந்து கொண்டு உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது இனி நீ நினைக்கின்ற காரியம்தான் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, நல்ல உறவுகளை வைத்துக்கொள் என்று சொல்லும் போதெல்லாம் நீ என்ன செய்வது, யார் எப்படிப்பட்டவர் என்று தெரியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றேனே, என்னை சுற்றி நல்லது நடப்பதை யார் தடுத்து கொண்டு இருக்கின்றார் என்று தெரியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றேனே என்று உன் உணர்வுகள் புரியாமல் நீ அழுது கொண்டு இருந்தாய். இப்பொழுது புரிந்துவிட்டதாம். உனக்கு வெற்றியை தருவதற்கும் உனக்கு நல்லதை செய்வதற்கும் இந்த ஐயன் கருப்பனை தவிர வேறு யாராலும் முடியாது என்று. என் தங்கமே, நீ என்னிடம் உனக்கு தேவையான வரத்தை கேட்டுவிட்ட போதிலும் உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் தான் இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன். இனியேனும் சற்றும் யோசிக்காதே. உன் மனதில் இருப்பதை உணர்ந்து கொண்டும் புரிந்து கொண்டும் தான் நீ எதிர்பார்த்த அந்த காரியத்தை நடத்தி தருவதற்காக இந்த கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கு நான் பொறுப்பேற்று கொள்ளும் போது என்னை தாண்டி எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்காது என்று தெரியும் அல்லவா? இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை என் பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்காக அந்த இரத்த உறவான ஆன்மாவோடு நான் வந்து கொண்டு இருக்கும்போது அவர் உனக்காக அடுத்தது இதைத்தான் செய்ய போகிறார். நீயோ அழுது புலம்பிக் கொண்டு இருக்கின்றார். நமக்காக யார் இருக்கின்றார் என்று தெரியாமல் தவிக்கின்ற வேளையிலே உனக்கான ஒரு விஷயத்தை உன் கண் முன்னே செய்து உன் வெற்றியை இங்கு தீர்மானிப்பதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது வருவதை விட்டுவிடாதே. உன் வாழ்வில் துன்பம் மட்டும்தான் இருக்கிறதோ என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் பிரச்சனையை தீர்ப்பதற்குத்தான் உன் அப்பன் கருப்பன் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, துன்பத்தையும் சோதனையும் கடந்து வந்து விட்ட போதிலும் இனியும் நமக்காக யார் இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம் என்று இந்த கருப்பனை நீ தேடி வந்தாயோ அன்று முதலே உனக்கான நல்லதை செய்வதற்கும் சொல்வதற்கும் என்னை சிந்தனையில் வைத்துக்கொள் என்று சொன்ன சொல்லிலிருந்து நீ மாறாமல் உன் கடமையிலே என்னிடமிருந்து சொல்லிக் கொண்டு இருக்கும்போது இனி நடக்க இருக்கும் செயலானது உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். உன் தடைகள் எல்லாவற்றையும் தவிடு பொடியாக்கிவிட்டு நீ கேட்ட வரத்தோடு இப்பொழுது இந்த கருப்பன் வந்திருக்கும் போது உனக்கு பிடித்தமான விஷயத்தை நினைத்து கொண்டு அதில் நான் எத்தனை சோதனைகள் தந்தாலும் வேதனைகள் தந்தாலும் அதுதான் வேண்டும் என்று அடம்பிடித்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கு நான் நல்லதை மட்டும்தான் கண்டிப்பாக நடத்தி தருவேன். உன் நம்பிக்கையோடு துணை இருந்து உன் அப்பனானவன் உன் கருப்பன் உனக்கு துணையாக இருக்கும்போது என்றுமே போலியான விஷயத்தை நான் உனக்கு அனுமதிக்கப் போவதே இல்லை. அந்த போலி உன் வாழ்க்கையை அழித்துவிடும் என்பதற்காகத்தான் அது உன்னிடத்திலிருந்து தூர எடுத்துவிட்டு எது நடந்தாலும் எனக்காக என் ஐயன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்று சொல்வதற்காக இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது உன்னை ஒரு பொழுதும் ஏமாற்றப் போவதே இல்லை. உனக்கான நாள் நிச்சயம் உன்னை தேடி வரத்தான் போகிறது. அந்த விடியல் நாளை விடியலாக கூட இருக்கும். உன்னை ஏமாற்றுவதற்காக யார் வந்தாலும் சரி, உன்னை சுற்றியிருப்பவர்களை அடையாளப்படுத்தி கொள்வதற்காக நானே உன்னில் வந்து இறங்கி இருக்கும் போது இனி நடக்கும் செயல்கள் என் ஆசையோடு நடந்து கொண்டு இருக்கும் போது சர்வ நிச்சயமாக தவறாக எதுவும் இருக்காது என்பதில் மட்டும் உணர்ந்து கொள். நீ என்னுயிராக இருந்து கொண்டு எனக்குள்ளே இருந்து கொண்டு இருக்கும் போது நான் எவ்வளவு பெரிய பாதுகாப்பு அரணாக உன்னை சுற்றி வந்து கொண்டு இருக்கின்றேன் தெரியுமா?
என் பிள்ளையே, உன் ஆசையும் உன் வேண்டுதலையும் நிறைவேற்றுவதற்காக உன்னை என் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நடக்க இருக்கும் செயல்கள் எல்லாம் நீ விரும்பிய போதெல்லாம் நீ விரும்பியபடியே தான் நடக்கப் போகிறது. உன் அப்பனானவன் இனி எதற்குமே நான் உன்னை கலங்கவிடப் போவதே கிடையாது. உன்னை சுற்றி நடக்கும் தீய சக்திகளை பார்த்து அந்த சூழ்ச்சி வலையிலிருந்து எப்படி மீளப் போகிறேன் என்று எண்ணிக்கொள்ளாதே. இந்த சூழ்ச்சி வலைகளை எல்லாம் நீ தாண்டி வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தடுப்பு முனையை வைத்திருக்கின்றேன். இந்த தடுப்பு முனைதான் உன் வாழ்க்கையின் மிக பெரும் திருப்பத்தை உனக்கு தரப்போகிறது. உன் மனதில் இருக்கின்ற வலிகளை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. ஏற்றத்தை பார்க்க போகும் என் பிள்ளையே, உனக்கு நல்லதை செய்வதற்காகத்தான் இந்த கருப்பன் நான் உனக்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். இனியும் சற்றும் யோசிக்காதே. உனக்கு எது நல்லதோ அதை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்குத்தான் உன் சந்தோஷத்தின் தருணத்தை நான் தரப்போகிறேன். நீ போதும் போதும் என்று சொல்கின்ற அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையின் வெளிச்சத்தை தரப்போகிறேன். இனி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பிக்க போகும் நேரம் வந்து விட்டது. எத்தனை பேர் உன் வாழ்வில் நீ சேரக்கூடாது, நீ இருக்கவே கூடாது, உன் வாழ்க்கை தலைகீழாக மாற வேண்டும் என்று நினைத்தாலும் அதற்கான விஷயத்தில் இங்கு நல்ல அறிகுறி காட்டி உன் வெற்றியை இங்கு தடுப்பது யாராக இருந்தாலும் அவரிடமிருந்து உன்னை விலக்கி வைத்து உன் நல்லதுக்காக உன் இரத்த உறவான ஆன்மா இங்கு போராடி கொண்டு இருக்கும்போது இந்த இடர்களை நினைத்து எல்லாம் நீ அழுது கொண்டு இருக்காதே. அதிலிருந்து மீட்டெடுத்து உன் வாழ்க்கையின் லட்சியத்தை தருவதற்காக வந்திருக்கும் போது உனக்கு உரிமையானதை உனக்கு வேண்டியதை தருவதற்காக இந்த இரத்த உறவான ஆன்மா அந்த கருப்பனோடு சேர்ந்திருக்கும் போது இனி உன் கெட்ட நேரத்தை எல்லாம் முடித்து வைத்து உனக்கான நல்லதை தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நான் உன்னோடு துணையிருந்து உன் காரியத்தை முடித்து தரப்போகிறேன். ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் போதும் நிதானத்தோடு இந்த கருப்பனின் நாமத்தை சொல்லிக்கொண்டு செய்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, இனி நீ வெற்றி வாகை சூடப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன் வெற்றியை தீர்மானிக்கப்பட்டு விட்டது. கோபத்தோடு எப்பொழுதும் செயல்படாதே. சில நேரங்களில் உன்னை அறியாமல் அதை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கும்போது இந்த அப்பனை மட்டுமே முழுமையாக நீ தியானித்து பார். நிச்சயம் அதிலிருந்து விடுபட்டு உனக்கு வேண்டியதை நல்லதை செய்வதற்கு இந்த அப்பன் உனக்காக துணை கொண்டு வருவேன் என்பதை உணர்ந்து கொள்வாய். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நினைத்து கொள்ளும் காலமும் நேரமும் வந்துவிட்டது. உன் உணர்வுகள் என்ன செய்வதென்று அறியாது, எப்படி யாரிடம் பேசுவது என்று தெரியாது, இங்கு புரியாத புதிராக இருக்கும் போது நீ ஒன்றை புரிந்து கொள். மன்னிப்பதும் மறப்பதும் தானே மனிதனின் இயல்பு. சில தொட்ட விஷயங்களை சில விஷயங்கள் உன் மனதிற்குள் புரியாமல் இருக்கலாம், சில விஷயங்கள் உனக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் அத்தனையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டி இருக்கும் போது நடக்க இருக்கும் விஷயத்தை நல்லதாகத்தான் உனக்கு நடத்தி தரப்போகிறேன். எவ்வளவு கோபம் வந்தாலும் வெறுப்பு வந்தாலும் அன்பை மட்டும் விட்டு விலகி விடாதே. உண்மையான அன்புதான் உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு உன்னை எடுத்துச் செல்கிறது. என் தங்கமே, உனக்கு வெற்றியை தருவதற்காக உன்னப்பன் கருப்பன் உன்னுள்ளே வந்து கொண்டு இருக்கும்போது நடக்க இருக்கும் செயல் இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். என் கண்ணே, உனக்கு வரும் கஷ்டத்தை உனக்கு தைரியத்தை கொடுப்பதற்காகத்தான் நான் வரச் செய்ய வந்திருக்கின்றேன். நீயோ சோதனை சோதனை என்று அதை நினைத்து முடங்கி விடாதே. மூளையிலே முடங்கியிடும் விஷயத்தை நினைத்து உன் மனதிற்குள் நீ கலங்கி கொண்டு இருக்காதே. எத்தனை கலக்கங்கள் வந்தாலும் நான் உனக்குள் இருந்து உன்னை தெளிவாக்க முயற்சி செய்து கொண்டு இருக்கும்போது நடக்க இருக்கும் யாவும் என் ஐயனின் கருப்பனின் உத்தரவோடு நடந்து கொண்டு இருக்கும்போது வெற்றியை மட்டும்தான் எனக்கு தருவான் என்று நம்பிக்கை கொள். நான் உனக்குள் வந்துவிட்டேன். நீ நினைத்தது பலிக்கும் பார். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.